நல்லெண்ணங்களை தேர்ந்தெடுங்கள். பழக்கடையில் பழங்களை அழகாக அடுக்கி வைத்திருக்கிறார்கள். நாம் நமக்கு பிடித்த பழங்களை வாங்கிக் கொள்கிறோம். பூக்கடையில் விதவிதமான பூக்களை கொட்டி வைத்திருக்கின்றனர். நாம் நமக்கு பிடித்தமான பூக்களை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம். பெரிய ஓட்டல்களில் விதவிதமான உணவுகளை சமைத்து அடுக்கி வைத்திருக்கின்றனர். நமக்கு பிடித்த உணவை தட்டிலேற்றிக் கொள்கிறோம். அதேபோல உலகில் பல வகையான எண்ணங்கள் திரைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. சுக நினைவுகளை எழுப்பும் எண்ணங்கள், துக்கத்தை மூட்டிவிடும் எண்ணங்கள், சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் தரும் காண்ணங்கள், சோகத்தையும் சோர்வையும் உண்டு பண்ணும் எண்ணங்கள் என்று உலகில் நம் கண்முன் பலவற்றை அடுக்கி வைத்திருக்கின்றனர். காற்றில் மிதக்க விட்டிருக்கின்றனர். நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம்? நமக்கு பிடித்தமானது எது? கோபக்காரன் என்று பெயர் பெற்றவனையும் தன்னம்பிக்கை இல்லாதவன், கையாலாகாதவன், கவலைப்படுபவன் என்று அழைக்கப்படுபவனையும் பார்த்தால் அவன் உள்ளம் எந்த எண்ணங்களால் நிறைக்கப்பட்டிருக்கிறது என்பது தெரிய வரும். சிலரது முகத்தை பார்த்தாலே சொல்லிவிடலாம், துக்கம் கோடுகளை போட்டிருக்கிறதா, உற்சாகம் குன்னம்பிக்கையை நிலவ விடுகிறதா என்று. அவர்கள் அழுகிய பழத்தை வாங்குபவர்கள், விலை குறைவாக வாடிய பூவை தெருவிலிருந்து பொறுக்குபவர்கள், ஊசி போன உணவை மென்று விழுங்குபவர்கள். அவர்கள் எதை தேர்ந்தெடுத்தார்கள்? துக்கத்தை, துயரத்தை, பிரச்சினைகளை சமாளிக்க முடியாத அவலத்தை. இந்த கீழ்மட்ட எண்ணங்களை தேர்ந்தெடுப்பவர்கள் அதில் ஆழ்ந்து போகிறார்கள். மாறாக மேம்பட்ட எண்ணங்களை தேர்ந்தெடுப்பவர்கள் வாழ்க்கையின் வெற்றி பட்டியலில் இடம்பெறுகின்றனர். எனக்கேற்பட்ட நிலை அப்படி, நான் வருத்தப்படாமல் என்ன செய்ய முடியும் என்று சிலர் கேட்பது காதில் விழுகிறது. வருத்தப்படுவது பிரச்சனைகளுக்கு வழிகாட்டுவதில்லை. வருத்தத்தை விட்டுவிட்டு இது நிலைமை, இதிலிருந்து மீள நான் என்ன செய்யலாம் என்று சிந்திக்கும் போதுதான் வழி பிறக்கிறது. வருத்தப்படுவதன் மூலம் நமக்கு நாமே தண்டனை அளித்துக் கொள்கிறோம். அப்படி தண்டனை அளித்துக் கொள்வதில் ஒரு சிறு சந்தோஷம். வருத்தப்படுவதன் மூலம் பிறர் அனுதாபத்தை பெற முயல்கிறோம், அதில் சிறு சந்தோஷம். இவை இரண்டும் வழி தெரியாதவன் நடக்கும் தடுமாற்றப் பாதைகளே. பயம், கோபம், பொறாமை, குற்றுணர்வு, கவலை இவற்றை தாழ்த்தும் உணர்ச்சிகள், நெகட்டிவ் எமோஷன் என்று கூறுகிறார்கள். இந்த கீழ் உணர்வுகள் மனிதனது சிந்திக்கும் திறனை, சிந்திக்கும் அமைப்பை முடக்கிவிடுகிறது என்று கூறுகிறார்கள் மன சிகிச்சை மருத்துவர்கள். முடக்கப்பட்ட மனம் செயலற்றுப் போகிறது. முடக்கப்படுவது மட்டுமல்ல, நமக்கு நல்ல யோசனைகளையும் நம்பிக்கையையும் கொண்டு தந்து உதவக்கூடிய நமது மனத்தின் வாயிற்கதவை இவை சாத்தி விடுகின்றன. நேற்று என் நண்பர் கூறினார், நல்ல விஷயத்தை சொல்லுவோமே, அல்லாததை ஏன் சொல்ல வேண்டும் என்றார். கனி இருப்பக்காய் கவர்ந்தற்று என்று வள்ளுவர் கூறுகிறார். உண்மைதானே? கனி இருக்க புளிக்கும் காயை கடிப்பானேன்? மனத்திற்குள்ளே விடும் சரியான எண்ணங்களை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு நம் கையில் இருக்கிறது. பரீட்சையில் பெயிலாகிவிட்ட மாணவன் ஒருவன் தற்கொலை செய்து கொள்கிறான். பெயிலான மற்றொரு மாணவனோ கணித மேதை ராமானுஜத்தை கூட ஆங்கிலத்தில் கும்பகோணம் கல்லூரியில் பெயிலாக்கவில்லையா? என்ன யோக்கியதை இருக்கிறது இந்த பரீட்சை முறைக்கு என்று எடுத்துக்கொள்கிறான். எது நல்லது என்பதை நீங்கள் சிந்தித்துப் பாருங்கள். என் மனைவியுடன் வாழ முடியவில்லை, ஓடி வந்து விட்டேன் என்று சொன்னான் ஒருவன். தத்துவ ஞானி சாக்ரடீஸ் தன் நண்பருடன் நின்று கொண்டு உரையாடிக் கொண்டிருந்த போது சாக்ரடீஸின் மனைவி முதலில் குப்பையை கூட்டி மேல் மாடியிலிருந்து அவர் தலையில் கொட்டினாள். சற்று நேரம் கழித்து ஒரு வாளி தண்ணீரை கொண்டு வந்து உயரே இருந்து அவர் தலையில் ஊற்றினாள். சாக்ரடீஸ் சமாதானமாக கூறினார், முன்பு இடி இடித்தது, இப்போது மழை பெய்கிறது என்று. இந்த வெளி விஷயம் சாக்ரடீஸின் உள்ளத்தை பாதிக்கவில்லை. விஷயங்களில் அதற்குள்ளாக நன்மை தீமை ஏதும் இல்லை. நாம் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்தே நம் உணர்ச்சிகள் புறப்படுகின்றன. ஒருவர் வீட்டுக்குப் போகிறீர்கள். அவர் உங்களை மதிக்கவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். நமது கெளரவம் பாழ்பட்டதாக புழுங்குகிறோம், கோபமடைகிறோம், அந்த மனிதரை திட்டுகிறோம், பழிவாங்கத் துடிக்கிறோம். அதாவது அந்த மனிதர் உரிய கௌரவத்தை உங்களுக்கு தரவில்லை. அதனால் உங்கள் கொளவம் திடீரென்று இறங்கிவிட்டதா? இல்லை, நீங்கள் நேற்றிருந்த அதே மனிதர்தான். அவர் கொடுப்பதனால் வருவதில்லை கௌரவம். நம்மை நாமே மதிப்பதால், புரிந்து கொண்டிருப்பதால் வருவதுதான் அது. அது ஒரு சிறு சம்பவம், நிகழ்ச்சி. அது நம்மை பாதிக்க நாம் அனுமதிக்கலாம். அல்லது ஏதோ தூக காற்றில் பறப்பதைப் போல நாம் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏற்பட்ட மனவேதனை நிகழ்ந்த சம்பவத்தால் ஏற்பட்டதல்ல. அதை நாம் எப்படி எடுத்துக்கொண்டோம் என்பதை பொறுத்தே வருகிறது. துறவி ஒருவர் வீட்டுக்கு பிச்சை கேட்டுப் போனார். அந்த வீட்டுக்காரன் அவரை திட்டினான். துறவி கூறினார், ஐயா, சற்று நில்லுங்கள். பிச்சை போட்டிருந்தீர்களேயானால் அந்த அரிசி யாருக்குச் சொந்தம்? எனக்குத்தானே. அதேபோல நீங்கள் போட்ட பிச்சையை வாங்க மறுத்திருந்தால் அந்த அரிசி யாருக்குச் சொந்தம்? உங்களுக்குத்தானே. அதுபோல நீங்கள் போட்ட திட்டுக்களை ஏற்க மறுக்கிறேன். அவை உங்களுக்கு சொந்தம். எடுத்துச் செல்லுங்கள். நான் உங்களை ஒரு நண்பனை இழந்தேன் என்று சொல்லிவிட்டு நடக்கிறார். துறவி அவமானப்பட்டவரா என்பதை யோசித்துப் பாருங்கள். எல்லாம் ஒரு சொல்லை, ஒரு சம்பவத்தை, ஒரு பிரச்சினையை எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதையே பொறுத்து இருக்கிறது.